உலகம் ஆபத்தில் இருப்பதாகவும் அடுத்த சில நூற்றாண்டுகளில் மனிதன் நிச்சயம் வேறு கிரகத்திற்கு இடம்பெயர வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் பிரபல அறிவியல் அறிஞர் ஸ்டீபன் ஹாக்கிங் எச்சரித்துள்ளார். உலகின் பல பகுதிகளில் பெரும் அழிவை ஏற்பட போகிறது. இதனை என்னால் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அந்த அச்சுறுத்தல் மிகப்பெரிய அளவில் மிக அதிக எண்ணிக்கையில் நிகழப்போகிறது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த உலகத்திற்கு பருவநிலை மாற்றம் என்ற அழிவை நாம் பரிசாக அளித்துள்ளோம். பூமி வெப்பமடைதல், பனி துருவங்களில் உள்ள பனிக்கட்டிகள் கரைந்து வருதல், காடு அழிப்பு, வனவிலங்குகளின் அழிவு ஆகியவை நடந்து வருகின்றன. நாம் அறியாதவர்களாகவும் யோசிக்காதவர்களாகவும் இருக்கிறோம் என நார்வேயில் நடைபெற்ற ஸ்டாம்ஸ் விழாவில் ஹாக்கிங் பேசியுள்ளார். இதற்கு முன்பு மனித இனம் இது போன்று அழிவை சந்தித்துள்ளதாக ஹாக்கிங் கூறியுள்ளார். இப்போது மனிதன் தான் வசிக்க வேறு கிரகம் தேடுவதுதான் நல்லது. பால்வழி அண்டத்தில் நூறு பில்லியன் கிரகங்கள் உள்ளன. இதில் மில்லியனுக்கு மேற்பட்ட கிரகங்களில் உயிரினங்கள் வசிக்க முடியும். அங்கு வசிக்க காற்றும் தண்ணீரும் இருக்கும். பூமியிலிருந்து முப்பது ஒளியாண்டு தொலைவிற்குள் ஆயிரம் நட்சத்திரங்கள் உள்ளதாக கணித்துள்ளார். இதில் ஒரு சதவீத நட்சத்திரங்களில் மனிதர்கள் வசிக்க முடிந்தால் கூட இது சாத்தியம். மனிதர்களின் நவீன கண்டுபிடிப்பின் மூலம் இன்னும் இருநூறு முதல் ஐநூறு ஆண்டுகளுக்குள் நிச்சயம் மனிதன் வேறு கிரகம் தேடி செல்வான் என்று ஹாக்கிங் கூறியுள்ளார்.